அடிச்சு சொல்லுவேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேமுதிக பிரேமலதா விஜயகாந்திடம் மண்டியிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜகவும் அண்ணா திமுகவும் சேர்ந்தால் டெபாசிட் இழக்கும். அப்போ ஒரு பெரும்வாய்ந்த கட்சி ஒன்று கூட நிற்க வேண்டும். அந்த கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற ஒரு மக்களால் நன்மதிப்பையும் மக்களுக்கு அரணாக நின்று பல்வேறு கட்ட பணிகளை செய்து இன்றளவும் கூட களங்கமில்லாத கரைபடியாத கரத்திற்கு சொந்தக்காரர் பிரேமலதா விஜயகாந்தின் உதவியை நாடுவார் எடப்பாடி பழனிசாமி. இந்த பழனிசாமி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மண்டியிட்டு கூட்டணிக்கு அழைக்கும். இது நீ எழுதி வச்சிக்க. விஜய் இந்த கூட்டணிக்கு வந்துருவாரு, வேற யாரும் தேவையில்லை என்ற எடப்பாடியின் முட்டாள்தனமான பேச்சு, பாஜகவை எட்டு மாதத்துக்கு முன்னாடியே கூட்டணிக்கு அழைத்த முட்டாள்தனமான இந்த செயல்.